உன்னையும் என்னையும் போன்ற இளம் பிள்ளைகள் சிலர் வாழ்ந்தனர் நம் சமகாலத்தில். உனக்கு தெரியுமா? உன் நாவிலும் என் நாவிலும் நாள்தோறும் பேசும் தாய் தமிழைத்தான் அவர்களும் பேசினர், வாழ்ந்தனர். எந்த நடிகரையும் அவர்கள் தலைவராக கொண்டாடியதில்லை. ஆனால் உன்னதமான ஒருவனை அவர்கள் தலைவனாக கொண்டிருந்தனர். அவர்கள் திரையரங்குகளில் சத்தம் போட்டதில்லை. பதுங்கு குழிகளின் நிசப்தம் அறிந்தவர்கள். விக்கெட்டுகள் விழுந்து விட்டதற்காக பொறுமியவர்கள் அல்ல. விழும் பிணங்களுக்கு இடையே ரவைகளை பொறுக்கிக் கொண்டிருந்தவர்கள். அவர்கள் பொறியியல் படித்தவர்கள் அல்ல. ஆனால் மின்சாரம் உற்பத்தி செய்யவும் வாகனங்களை தயாரிக்கவும் அவர்களுக்கு தெரியும். விடுதலை வேள்விக்கான மூலப்பொருட்களிலிருந்து முழுமையான தளவாடங்கள் வரை அவர்களே தயாரித்தனர். அவர்கள் மாலுமிகள் அல்ல, கப்பலோட்டினர். அவர்கள் விமானிகள் அல்ல, விமானம் இயக்கினர். அவர்கள் தத்துவம் படித்தவர்கள் அல்ல, தத்துவமாகவே வாழ்ந்தாலும் அவர்களைப் போல களத்தில் யாரும் பாடம் கற்பிக்க முடியாது. அவர்கள் வாழ்வின் அர்த்தம் அறிந்தவர்கள் அல்ல, ஆனால் அவர்களைப் போல அர்த்தமுடைய வாழ்வை யாரும் வாழ்ந்துவிட முடியாது. எந்த தவசிகளின் தவங்களை விடவும் அவர்களின் விடுதலை தவம் உயர்ந்தது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் அடிபட்டு வாழ்ந்தனர். ஆனால் ஒரு நாளும் அடிமையாய் வாழ்ந்ததில்லை. அவர்கள் இருந்தவரை அவர்களுடைய மண் அவர்களுடையதாக இருந்தது. அவர்கள் இருந்தவரை அவர்களுக்கென்று ஒரு தேசம் இருந்தது.
ஏறி போகிறோம். அண்ணன் பெயர் சொல்லு, உடன் அணிவகுத்து நில்லு.
அவர்கள் மண் அவர்களிடம் இல்லாமல் போனபோது அவர்கள் அந்த மண்ணிலேயே இல்லாமல்.
அண்ணன் பெயர் சொல்லு, உடன் அணிவகுத்து நில்லு. அந்த அழிக்க வந்த எதிரி வீடு அனலெடுத்து செல்லு, அனலெடுத்து செல்லு, அனலெடுத்து செல்லு, அனலெடுத்து செல்லு.
நாங்கள் வீட்டுக்கு போய் படுத்துனாங்க. படுக்க அம்மாவும் தங்காவும் பங்கருக்கு போட்டினோம். போன அப்புறம் அண்ணாவும் அத்தானும் அக்காவும் நானும் வீட்டுக்கு படுத்தாது. படுத்திருக்க எங்களோட சிவரை உடைச்சி கொண்டு ஆர்பிஜி வந்து அக்காவுக்கு மேலே விழுந்துட்டு விழுந்த அப்புறம் அக்கா அதில் சரி, அண்ணாக்கு காயம், எனக்கு மற்றவங்க காயம் இல்லை. அதெல்லாம் அக்கா இறந்துட்டா. இங்கே இருந்து எங்க புது மாத்தல இருந்து இங்கே கொண்டு வந்தது முள்ளிவாய்க்காலுக்கு. தெரியும் அங்கே என்னன்னு தெரியும். இங்கே கொண்டு வந்தது திருவுடைய வானத்தில் கடற்கரையால் கொண்டு வந்தது மாத்தலைன்னு. எங்களோட வீடு ஃபுல்லாக எங்களோட காணி வச்சிருந்தாங்க, அது ஃபுல்லாக செல் தான், வெட்டிக்காயெல்லாம் கிடக்கு. இருபது பேருக்கிட்ட செத்துருந்தோம் எங்களோட காணிக்க இருந்தாங்க. காயப்பட்டார்கள் நாலு அஞ்சு பேரும் காயப்பட்டு மிச்சம் எல்லாம் ஒரு வயசு சின்ன குழந்தையெல்லாம் செத்துட்டு.
அங்கே இருக்க கன எக்கச்சக்கம் அந்த சின்ன குழந்தைகள் கால் இல்லாத கையிலாகலாம் பார்த்துட்டு வந்தாங்க விரைக. ஓ அங்கே தூக்கம் கிடந்தது. ஒரு கல் வீடு ஒன்று கிடந்தது, இவன் கல் வீடு. அதுக்கு பின்னால் பத்தி மாதிரி கிடந்தது. அதுக்கு இருபது பேருக்கிட்ட அப்படியோ உயிரோட அப்படி செத்து கணக்கா பேர் சின்ன பிள்ளையெல்லாம் கத்தி கொண்டு இருந்த தண்ணி தண்ணி என்று கத்தி கொண்டு இருந்த நாங்கள் ரவுண்ட்ஸ் அடிக்க ஓடி வந்துட்டோம். இங்கே வரைக்கும் கொண்டு வந்தது இங்கே.
அழுத கண்கள் இன்னும் ஓயவில்லை, எங்கள் கண்ணீர் இன்னும் காயவில்லை. முள்ளி வயலில் புதைந்து கிடக்கு எம்மவர்கள் உடல்களம்மா, உறுதிகள் யாவும் உறைந்து கிடக்கு உந்தனது மடியிலம்மா.
நீ எங்கள் சொந்தமம்மா, உந்தன் மடியே தஞ்சமம்மா. நிலாச்சோறு உண்டு மகிழ்ந்த உன்னடி உயிர் காக்க துடித்து நாடிய.
கனத்த காலம் இது, மனது கனத்தெழுதும் வரிகளும் இது.
அலையடித்த தேசத்தில் அழுகுரல்கள், ஓயாத அலையடித்த தேசத்தில் ஒரே அழுகுரல்கள். எவர் உடலை யார் தேடுவர்? எவர் முகத்தை யார் பார்ப்பார்? யார் கதையை யார் கேட்பார்?
நிரம்பி வழிந்தோடும் குருதியை யார் தடுப்பார்? உடலெங்கும் காயம், மருந்திடுவது எதற்கு? உயிர் போதும் உடலே அது போதும்.
கட்டவும் மருந்தில்லை, கழுவவும் நீரில்லை, நந்திக்கடல் சிவந்து கிடக்கிறது. அஸ்தமனத்தின் பின் ஈழத்தின் புதிய அத்தியாயத்தை எழுதப்போகும் நந்திக்கடல் சிவந்தே கிடக்கிறது.
ஆம், அஸ்தமனத்தின் பின் ஈழத்தின் புதிய அத்தியாயத்தை எழுதப் போகும் நந்திக்கடல் சிவந்தே கிடக்கிறது.
எங்கள் தலைவன் இரும்பாயிருந்தான் கான், பொங்கி விழி சிவக்க பெரும் கோபம் கொண்டான் கான். அண்ணன் எழுந்தான், அனல் மூண்ட நெஞ்சுடனே விண்ணை தொட நிமிர்ந்து விழிதிறந்து எழுந்தான் கான். வந்த படை துரத்தி வரலாறு ஒன்றெழுத தம்பி எழுந்தான் கான். தளபதிகள் தன்னை அழைத்து எங்கெங்கு வந்த எதிரியுளான் என்று அறிந்தான். பலிகொண்ட வேங்கை வரிசைகளை அழைத்து வைத்து புலிப்பாய்ச்சல் என்று பெயரிட்டான். நாளையிரா வெற்றிகின்றேன் திரும்பி வீடு வரோம் என்று சொல்லி சுற்றி நின்று எல்லோரும் சூளுரைக்கச் செய்தான் கான்.
முள்ளிவாய்க்கால் தந்த பேரவலத்தை மறந்து போகுமோ எம் நெஞ்சம்? சிதறிக் கிடந்த உடல்கள் நடுவே சிவந்து போன எம் ஈழதேசத்து நாட்களை எண்ணி அழுதிட கண்ணீரும் இல்லை, எழுதிட வார்த்தைகளும் இல்லை. கொத்து குண்டுகள் நடுவே திசை தெரியாது சிதறியோடி உடல் சிதறியகம் உறவுகள் எத்தனை எத்தனையோ. கையிழந்து கால் இழந்து உயிரிழந்து உறவிழந்து கற்பிழந்து கதறி அழுத அந்த வலி சுமந்த நாட்கள் என்றும் நம் நினைவு அழியா நெருப்புக்கள்.
சிங்கள பேரினவாதமே, எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் நீ தோற்றுப்போய் அடி வாங்கி ஓடிய நாட்கள் தான் அதிகம். அதனால் தான் என்னவோ நீதியற்ற உலக நாடுகளிடம் பிச்சை கேட்டு எம் உறவுகளை உன் கொத்துக் குண்டுகளுக்கு இரையாக்கினாயோ. பிஞ்சுகளையும் உறவுகளையும் நசுக்கி எம் இரத்தம் குடித்து சித்தம் மகிழ்ந்த புத்தமே இதுகள்.